கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. பராசக்தி என் அருமையான சகோதர சகோதரிகள் நண்பர்களுக்கு 16 செல்வத்தை பரிபூரணமாக தந்தருளட்டும். நிச்சயமாக அன்னையுடைய பேரருள் எல்லாருக்கும் கிடைக்கும். நண்பர்களே, வாழ்க்கையில் நம்ம ரொம்ப எளிமையாக சில நல்ல விஷயங்களை நம்ம அடைஞ்சே தீரணும். எல்லோரும் எல்லா விஷயத்தையும் பெற முடியும். எங்களுக்கு இந்த ஜாதகத்தில் இப்படி ஒரு சூழ்நிலை இருந்தால் தான் அது நடக்கும், இப்படி ஒரு சூழ்நிலை இல்லைன்னா அது நடக்காது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எல்லோரும் எல்லா சூழ்நிலைகளையும் பெற முடியும். அந்த எல்லா சூழ்நிலைகளையும் பெறணும் அப்படின்னா நம்ம ஜாதகம் ரொம்ப சிறப்பாக இருக்கணும். ஜாதகத்தில் சில சிறப்பு தருணங்கள் நல்லா இருந்ததுன்னா நம்ம லைஃப்பை யாராலையுமே பீட் பண்ண முடியாது. நம்ம எப்படிப்பட்ட சுச்சுவேஷன்லையும் நம்மளால் சக்ஸஸாக வந்துடலாம். ஆனால் அந்த சிறப்பான தருணம் வரணும்னா நாம் என்னென்ன செய்யணும், எப்படி நம்ம ஜாதகம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான தருணத்தில் வரோம். இன்றைக்கி எல்லாருக்குமே ஒரு வீடு வாங்கணும், நம்ம ஒரு வீடு கட்டணும், எனக்கு ஒரு மண் மனை கண்டிப்பாக யோகம் இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாருடைய எண்ணமும். இதையெல்லாம் விட எல்லோரும் ஏற்படக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு கடன் இல்லாமல் நான் இருக்கணுங்க, நான் தலைக்கு மேலே எனக்கு கடன் போயிடுச்சு, இந்த கடன் தொந்தரவுகள் எனக்கு முழுமையாக விலகணும் அப்படிங்கிறதான் இன்றைக்கி எல்லாரும் வீடு கட்டணும், கடன் வாங்கணும். இந்த கடன் வாங்கிட்டேன் அதை அடைக்கணும். ஏன்னா இன்றைக்கி கடன் வாங்காமல் வீடு கட்ட முடியாது. அந்த கடனை அடைக்கணும். தலைக்கு மேலே சில பேர் தொழில் ரீதியாக கடன் ஏற்பட்டுடும், ஒன்றுமே பண்ண முடியாது. தலைக்கு மேலே போனால் வெள்ளம் வந்துடுச்சு, எதுவுமே மிச்சம் இல்லைங்கிற மாதிரி ஆயிட்டு இப்போது கடன் அடைக்கணும். ஆனால் அதே நேரத்தில் ஆசை, பூமி வாங்கணும், வீடு கட்டணுங்கிறது, இப்படி தான் எல்லாரோட எண்ணங்களும் இருக்குது. அப்போ நடக்குமா நடக்காதான்? அதுக்கு நாம் என்ன செய்யணும், மற்றவங்கள எப்படி நம்ம அணுகுமுறை பண்ணணும், ஒவ்வொரு ராசிக்காரவங்களும் எந்த ரூட்டை பிடிச்சா இந்த விஷயங்கள் சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு தடவை கஷ்டப்பட்டால் அதுக்கு பேர் கஷ்டம். கஷ்டத்தையே இஷ்டமாக படக்கூடிய ஒரே ராசின்னா அது Kanni Rasi தான். ஆமாம், என்ன கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல சார், அதையும் நான் கடந்து போகிறேன் சார்.
எவ்வளோ சார் கஷ்டத்தை கடவுளால் கொடுக்க முடியும்? அப்படிப்பட்ட கஷ்டத்தை அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய Kanni Rasi க்கு இது அற்புதமான நேரம். இந்த 122 டேஸ் உங்கள் லைஃப்பில் வந்து எதிர்பார்த்த ஒரு பண வரவை நீங்கள் பெற முடியும். கண்டிப்பாக சொல்கிறேன். நீங்கள் அது லோன் கேட்டிருந்தீங்கன்னா லோன் கிடைக்கும், கடன் கேட்டால் கடன் கிடைக்கும். கடன் அடைக்கணும் சார், தலைக்கு மேலே இருக்குது சார், என் மானம் மரியாதை போயிடும் சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த மானம் மரியாதை போகாமல் கடவுள் உங்களை காப்பாற்றும். உங்களுக்காக யாரோ ஒருத்தவங்க அசூரன்ஸ் கொடுப்பாங்க. இவர் ரொம்ப நல்லவருங்க, இப்போதைக்கு கடனை அவர் கொடுத்துருவார், நம்புங்க, இன்னும் ஒரு வருஷத்தில் கொடுத்துருவார். இது போதும். இதுதான் மேஜிக், இதுதான் லைஃப் மேஜிக். எல்லா மனுஷனும் சொல்லுவாங்க யானைக்கும் அடி சறுக்குன்னுவான். ஒன்னே ஒன்று சொல்கிறேன், நல்லா கேளுங்க. நல்லா வாழ்ந்தவன் கெட்டு போகக்கூடாது. உலகத்திலேயே பெரிய கஷ்டமான செய்தி என்னென்னா நல்லா வாழ்ந்தவன் கெட்டு போகக்கூடாது. அதனால தான் நான் நிறைய பதிவுகள் எல்லாரும் சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? சைக்கிளில் போனவன் வண்டியில் போகணும், வண்டியில் போனவன் காரில் போகணும், காரில் போனவன் ஃப்ளைட்டில் போகணும். இப்படி தான் இருக்கணும் லைஃபு. ஃப்ளைட்லலாம் போயிட்டு இருந்துட்டு ஒரு காலகட்டம் ஃப்ளைட்டில் போனவன் ஜாக்கிங் வாக்கிங் போகிறதுக்கு சைக்கிளிங் போகலாம், அது தப்பு இல்லை. எல்லாத்தையும் விற்றுட்டு சைக்கிளில் போகிறான்னு வச்சிங்களேன், அதை விட கொடுமை எதுவுமே கிடையாது. பதவியில் இருக்கிறாங்களே, பதவியில் இருக்கிறவங்க திரும்பி திரும்பி அந்த பதவியில் இருக்கணும். ஒரு பொசிஷனுக்கு வந்துட்டோம்னா அந்த பொசிஷனை விட்டுடக்கூடாது. அதுக்கு போராடுறோம் பாருங்க, அதுதான் லைஃபு. எல்லாரும் சொல்லுவாங்க போராட்டமே வாழ்க்கை அப்படின்வாங்க. அது எப்படின்னா, நம்ம ஒரு பொசிஷனுக்கு வந்துட்டோம்னா அந்த பொசிஷனை அடைஞ்சு அதில் நிலைக்கணும். ஒன்று மேலே ஏறணும், இல்லைன்னா நிலைச்சி இருக்கணும், கீழே மட்டும் போயிடக்கூடாது. இப்படி ஒரு போராட்டத்தில் தான் Kanni எப்பயுமே இருக்கும். Kanni Rasi யோட போராட்டமே அப்படி தான் இருக்கும். கௌரவ பிரச்சனைகள், அதனால தான் கடன் ஏறிக்கிட்டே இருக்கும், பொறுப்புகள் கூடிக்கிட்டே இருக்கும். ஆனால் ஃபினான்ஷியல் சப்போர்ட்டிங் கிடைக்காது. சார் நான் நிறைய பண்ணுறேன் சார், பயங்கரமாக எல்லாமே மூளையை போட்டு பண்ணுறேன் சார், ஆனால் ஃபினான்ஷியலில் என்னால் தூக்க முடியல. அதே மாதிரி என்னால் லைஃப்பில் வந்து ஒரு நான் நினைக்கிற அந்த கோலை ஈஸியாக அடைய முடியல சார். எவனும் அடைச்சிட்டு போகிறான் சார், எவனும் அடைச்சிட்டு போகிறான், வர்றவன் போகிறவனும் பின்னாடி வந்தவன்லாம் போயிட்டுருக்கிறான். இந்த கோலை ஏன் என்னால் அடைய முடியல? ஏன்னா புதன் வந்து உச்சம் ஆட்சி பெற்ற வீடு Kanni Rasi. அப்போ அந்த Kanni Rasi க்காரங்களுக்கு இது மாதிரி தருணங்கள் தான் நமக்கு நல்ல வாய்ப்புகளை கொடுக்கும். இப்போ வந்து உங்கள் தருணத்தை சரியாக பயன்படுத்துங்க. இந்த 122 டேஸில் என்ன ஆகும்னா எதிர்பாராத திருப்பு முனைகள் ஏற்படும். நம்மளுடைய அறிவுக்கு இப்போ வேலை நடக்கும். இப்போ அது சொல்லுவாங்க, இவர் இருந்தால் தாங்க இந்த பூட்டை திறக்க முடியும், இவர் இருந்தால் தாங்க இந்த செயல் பண்ண முடியும். இப்போ உங்கள் துணை மற்றவங்களுக்கு தேவைப்படும். இப்போ உங்கள் ரேட்டை ஏற்றுங்க, தப்பு இல்லை. இப்போல்லாம் இந்த மரியாதை பாவம் புண்ணியம்லாம் பார்க்க வேண்டாம். எவ்வளோ கஷ்டப்படுத்திட்டாங்க, எவ்வளோ வருத்தப்படுத்திட்டாங்க, எவ்வளோ வேதனைப்படுத்திட்டாங்க. இனிமேலாம் நம்ம அதெல்லாம் பார்க்கக்கூடாது. இப்போ நம்ம ரேட்டை ஏற்றணும். எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் ரேட்டை ஏற்றுங்க.
அதுக்குன்னு மனிதாபிமானமாக ஏற்றுங்க, அதுக்குன்னு ரொம்ப ஏற்றிடாதீங்க. நான் சொல்கிறது புரியுதா? ரொம்ப அதாவது துஷ்டமாக பேசுகிறவங்கள்ட்ட கவலைப்படாதீங்க, நீங்களும் தைரியமாக பேசுங்க. ஏன்னா இப்போ ஃபினான்ஷியல் சப்போர்ட் உங்களுக்கு தேவை. அதுக்கான பிளானிங் கடவுள் போடுவார். அந்த பிளான் நீங்கள் போடுறதா கடவுள் போடுறது. உடல் சீரமைப்புகள் ஏற்படும், உடம்புல இருக்கிற பிரச்சனைகள்லாம் தீரும். பிபி இருக்கிறவங்களுக்கு குறையும், சுகர் இருக்கிறவங்களுக்கு குறையும். உண்மையிலே மைண்டு வந்து ஸ்ட்ரெஸ்ஸு குறையும் இந்த காலகட்டத்தில். ஏன்னா இப்போ பொருளாதார நிலை உயரப்போகுது, ஒரு ஹெல்ப்பு கிடைக்க போகுது. அதனால் அந்த ஹெல்ப்பு கிடைக்கும் போது பெரிய மனிதர்கள் சந்தோஷம், நட்பு, ஃப்ரெண்ட்ஷிப், பெரிய பெரிய ஆட்கள்லாம் நீங்கள் மீட் பண்ண போகிறீங்க. அதாவது கடமை கடமை கடமைன்னு வாழ்ந்த Kanni Rasi க்காரர்கள் இப்போது உங்களுக்காக கொஞ்சம் வாழ போகிறீங்க. சில சந்தோஷங்கள் நீங்கள் உங்களுக்காக பயன்படுத்திக்க போகிறீங்க. எப்பயுமே ஒன்று தெரிஞ்சுங்க, பயப்படாதீங்க. Kanni Rasi க்கு பயமே இருக்கக்கூடாது. நீங்கள் பயந்தீங்கன்னா அந்த இடத்துல நிற்பீங்க, உங்களால் அடுத்து நகர முடியாது. பயத்தை தூக்கி போடுங்க, எல்லாமே நடக்க போகுது. இந்த 4 மாதம் 122 நாட்கள் உங்கள் லைஃப்பை ஒரு பெரிய அளவில் ஒரு சாட்டிஸ்ஃபைடாக கொண்டு போக போகுது. நீங்கள் தோக்க மாட்டீங்க. ரொம்ப சிம்பிளாக ஒரே ஒரு விஷயத்த சொல்கிறேன், லக்ஷ்மி தேவியை வழிபாடு பண்ணுங்க. அம்பாள் அம்பாள் தான் எல்லாமே. லக்ஷ்மி தேவி வழிபாடு பண்ணுங்க. மானசீகமாக லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அபிராமி அந்தாதி பாராயணம் பண்ணுங்க. அம்பாள் உங்கள்கிட்ட பேசுவா. அம்பாளுடைய பெரிய அனுகிரகம் உங்களுக்கு இந்த 122 நாளில் நடக்க போகுது. அப்போ நீங்கள் போடுற ஸ்கெட்ச் எல்லாம் சக்ஸஸ் ஆக போகுது. உங்கள் பயணம் அனுகூலமாக போகுது. நல்ல மனிதர்கள் நட்பு கிடைக்க போகுது. மனதிற்கு இனிய சம்பவங்கள் நடக்க போகுது. தெம்பு காட்ட போகுது. ஒரு ஆர்வமாக இருப்பீங்கல்ல சில விஷயங்கள், அந்த ஆர்வமெல்லாம் சக்ஸஸ் ஆக போகுது. இன்னும் சொல்லப்போனால் கௌரவம் உயரப்போகுது. ஆடம்பர பொருட்கள்லாம் வாங்க போகிறீங்க. இந்த நேரத்துலையும் இப்படி இருக்காரே அப்படின்னு உங்கள் மேலே ஒரு எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய நல்ல அபிப்பிராயம் ஏற்படும். ஒரு நல்ல டைமிங், இந்த டைமிங்கை பயன்படுத்திங்க, ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. அம்பாளை வழிபாடு பண்ணுங்க. லலிதா திரிபுர சுந்தரி முடிஞ்சா வாய்ப்பு கிடைச்சா பூந்தோட்டத்துக்கு பக்கத்தில் திருமிச்சியூர் அப்படிங்கிற ஊரில் லலிதா அம்பாள் இருக்கா, அம்பாளை போய் பாரு. பௌர்ணமியில் பாருங்கள், ரொம்ப விசேஷம். திங்கக்கிழமையில் பாருங்கள், இன்னும் ரொம்ப விசேஷம். நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள் நண்பர்களே. இந்த வாழ்க்கை ஒரு கிரிக்கெட். இந்த வாழ்க்கை ஒரு கிரிக்கெட்டு தான். இப்போ இந்த கிரிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 விதமாக நம்ம இந்த கிரிக்கெட்டை பார்க்கணும். ஒரு பால் வந்து ஒரு போடுறார், ஒரு பவுலர் போடுறாருன்னா அவர் எடுத்த உடனே அவர் 6 அடிக்கணும்னு தான் நினைப்பார். எந்த பவுலராக இருந்தாலும் 6 அடிக்கணும், இந்த வாய்ப்பை நம்ம தவற விடக்கூடாது, நம்ம திறமையை காட்டணும் அப்படின்னு தான் அந்த பால் வந்து போட வருவார். அவர் முதல் ஒரு ரவுண்டு இப்படி எடுக்கும்போது அந்த லைனில் தான் வருவார். அந்த நேரத்தில் அவருடைய திங்கிங் என்னவாக இருக்கும், யாரெல்லாம் எப்படி நிற்கிறாங்க அந்த இடத்துல அப்படின்னு பார்க்க ஆரம்பிப்பார். அப்போ ரொம்ப கடுமையாக இருந்ததுன்னா 6 அடிக்க முடியலைனாலும் 4 அடிக்கணுங்கிற எண்ணம் வரும். இல்லைன்னா மேக்சிமம் நம்ம நோ பால் வேணாலும் எடுத்துக்கலாம், ஆனால் அவுட் ஆகிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பார். ஒரு காலகட்டம் வருது, முடியல, அடித்தா 6 இல்லைன்னா அவுட்டு, பரவாயில்லடா அப்படின்னு நினைக்கிற காலம் வரும் பொழுது அவருக்கு தைரியம் வந்துடும். அதில் தான் நிறைய 6 அடிக்கிறதெல்லாம். என்றைக்குமே பயந்துக்கிட்டு வாழ்க்கையில் பால் போட்டோம்னா நம்ம லைஃப்பில் சக்ஸஸ் பண்ண முடியாது ப்ரோ, சிஸ்டர்ஸ். உண்மையிலேயே அதுதான், தைரியமாக பால் போடணும். அடிக்கிறதெல்லாம் 6 தான், தவறுனா 4, அவுட்டே கிடையாது. இதுதான் வாழ்க்கை. தைரியம் ஒரு மனுஷனுக்கு பிறக்கணுங்க. ஜாதக கட்டங்கள் ஒரு பக்கம், தசா புத்தி ஒரு பக்கம், கிரக நிலைகள் கோச்சாரம் ஒரு பக்கம். இது மூணையும் நம்ம பேஸ் பண்ணும் பொழுது நமக்கு முதல்ல இருக்கிறது தைரியம்தான் வேணும். என்ன திசை நடந்தாலும், என்ன புத்தி நடந்தாலும், கோச்சாரத்தில் கிரகங்கள் எப்படி இருந்தாலும், நம்ம கட்டத்தில் பிறப்பு கட்டத்தில் எப்படி கிரகங்கள் இருந்தாலும் பரவாயில்லைங்க, நான் தைரியமாக ஃபேஸ் பண்ண அன்னைக்கு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களோட வெற்றி ஆரம்பங்க. கடவுள் அதை ஒன்றை தான் எதிர்பார்க்குறார். ஆடுகளத்தில் இருக்கிற நம்ம ஆட்டத்தை சரியாக ஆடணும்னா தைரியத்தோடு நம்ம அந்த ஆடுகளத்தை ஃபேஸ் பண்ணணும். அப்படி ஃபேஸ் பண்ணிங்கன்னா எங்கள் சகோதர சகோதரிகள் நீங்கள் நிச்சயமாக 6 அடிக்க போகிறீங்க, கண்டிப்பாக தவறுனா 4 அடிக்க போகிறீங்க, ஆனால் அவுட் ஆக மாட்டீங்க. நீங்கள் நினச்ச கோலை அடைவீங்க. ஏற்கனவே ஒருத்தன் ஒரு ஸ்கெட்ச் போட்டு வச்சுருப்பான், இத்தனை ரன்னு நான் எடுத்திருக்கேன்னு. இதை தாண்டி தானே நம்ம எடுக்கணும், எடுத்துருவோம், நம்ம ஆட்டத்தை ஆரம்பிப்போம். இந்த கிரிக்கெட் ஆட்டம் மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும். இன்றைக்கி தெரிஞ்சுக்கிங்க, உங்கள் லைஃப்பில் எந்த இலக்கை தீர்மானிக்கிறீங்களோ அந்த இலக்கை அடைய முடியும். என் நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, தயவு செய்து பின்வாங்காதீங்க. இனி வரக்கூடிய காலத்தில் எப்படியெல்லாம் இலக்கை அடையிறதுக்கு என்ன செய்யலாங்கிறத பற்றி பேச போகிறோம். தொடர்ந்து சேனலை வாட்ச் பண்ணுங்கள். நல்லதே நடக்கும்.